எண்ணம் போல வாழ்க்கை அப்படிங்கிற வார்த்தை, அந்த வாக்கியத்தை நம்ம பலமுறை கேட்டிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எந்த எண்ணம் நம்ம மனதில் மறுபடியும் மறுபடியும் தோன்றுகிறதோ அல்லது நாம தோன்ற வைக்கிறோமோ அதன்படி தான் நமது செயல்கள் இருக்கும், நமது நடவடிக்கைகள் இருக்கும், வாழ்க்கையே அதன்படி செல்லும் அப்படிங்கிறதும் உண்மைதான். இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நமது மனம் தான் போன போக்கில் போகாமல் நம்ம நினைக்கிற விதமாக நம்ம மனம் சிந்திச்சா எவ்வளோ நல்லா இருக்கும். அதுலேயே நமக்கு பல விஷயங்கள் தானாகவே சரியாயிடும் இல்லையா? பல பிரச்சனைகள் கூட தீரும். ஏன்னா பல பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா காரணம் அந்த பிரச்சனை அதிகமாகறதுக்கு நமது மனம்தான், நம்ம சிந்திக்கும் விதம், செயல்படும் விதம், இதெல்லாம் தான். இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம மனம் செயல்படணும், நம்ம நினைச்ச பாதையில் நம்ம மனம் போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணீங்கன்னா உங்கள் மனம் நீங்கள் சொல்கிறத கேட்க ஆரம்பிக்கும். அந்த ரிலாக்ஸேஷனுங்கிறது பொதுவாக தியானம் அப்படிங்கிறது சிறந்த வழி. இப்போ தியானம் பண்ணும்போது நம்ம Alpha தியானத்தில் நம்ம உடம்பை ரிலாக்ஸ் பண்ணுறோம், மனதை ரிலாக்ஸ் பண்ணுறோம், அந்த Alpha நிலைக்கு மூளையின் வேகம் போயிடுது. அப்போ அந்த Alpha நிலையில் இருக்கும்போது ஒரு அமைதியான நிலை, ஆழ்மனம் திறந்திருக்கும் நிலைன்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த சமயத்தில் ஆழ்மனதின் சக்தியை நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். மிக மிக சக்தி வாய்ந்த நிலை. இப்போ அந்த நிலையில நீங்கள் உங்கள் மனசுக்கு சொல்லலாம், இவ எப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கணும், உங்கள் மனம் எப்படி சிந்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எப்படி உங்களை செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதை கூட நீங்களே சொல்லலாம். சிம்பிள் அஃபர்மேஷன்ஸ் பயன்படுத்துங்க. Alpha நிலைக்கு போங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நிலையில பொதுவாக எல்லாருக்கும் இருக்கும் சில ஆசைகள் நிறைவேற முடியாது. அதாவது எனக்கு இப்படி தோணுது, இப்படி பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியலன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது அதை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு நம்மை கொண்டு போகக்கூடியது நமது மனம்தான். அப்போ என்ன மாதிரி சொல்லலாம்? நான் காமனாக சில உதாரணங்கள் கொடுக்குறேன், ரொம்ப பொதுவானது. அந்த Alpha நிலையில இருக்கும்போது உங்கள் ஆழ் மனசுக்கு நீங்கள் சில கட்டளைகள், சில அஃபர்மேஷன்ஸ் அல்லது சில நல்வாக்கியங்களை சொல்லலாம். நான் தினமும் அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து கொள்கிறேன். நான் தினமும் தியானம் செய்கிறேன். நான் தினமும் உடற்பயிற்சி செய்கிறேன். என்னுடைய வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடிக்கிறேன். எல்லோரிடமும் இனிமையாக பழகுகிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் என்னென்ன தேவையோ ஒரு பத்து வாக்கியம் கூட எழுதி வச்சுக்கிட்டு தினமும் Alpha நிலையில சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்ககிட்ட எப்படி சேஞ்சஸ் வருதுன்னு நீங்க பாருங்க, உங்க மனம் எப்படி சிந்திக்குதுன்னு பாருங்க. முக்கியமா அங்க ஒண்ணு சேர்த்துக்குங்க, நான் எப்போதும் நல்வித நல்ல விதமாக பாசிட்டிவான தாட்ஸோட இருக்கேன்னு அந்த மாதிரி ஒரு வாக்கியத்தையும் சேர்த்துட்டீங்கன்னா உங்க மனம் எண்ணும் விதமே மாறிடும். செஞ்சு பாருங்க, எனக்கும் சொல்லுங்க.